வாழை திரைப்படத்தின் ஸ்பெஷல் திரைப்படம் திரையிடப்பட்டு வரும் நிலையில் தமிழ் திரையுலகின் பல்வேறு முக்கிய நட்சத்திரங்கள் இப்படத்தை பார்த்துவிட்டு தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தனுஷ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் உங்களை கலங்கடிக்கச் செய்யும் உலகத்திற்குள் நுழையத் தயாராகுங்கள் என வாழை படத்தை பாராட்டியுள்ளார். மாமன்னன் படத்தைத் தொடர்ந்து மாரி செல்வராஜ் இயக்கியுள்ள படம் வாழை. இப்படத்தில் குழந்தை நட்சத்திரங்கள் பொன்வேல் மற்றும் ராகுல் ஆகியோர் முக்கியமான ரோலில் நடித்துள்ளனர். மேலும் கலையரசன், நிகிலா விமல், ஜே சதீஷ்குமார், திவ்யா துரைசாமி, ஜானகி உள்ளிட்டோரும் இப்படத்தில் நடித்துள்ளனர். இப்படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்துள்ளார். டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார், மாரி செல்வராஜின் நவ்வி ஸ்டுடியோஸ், ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்புராயனின் ஃபார்மர்ஸ் மாஸ்டர் பிளான் புரொடக்ஷன்ஸ் இணைந்து இப்படத்தினை தயாரித்துள்ளது. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இப்படத்தை விநியோகம் செய்கிறது. வரும் ஆகஸ்ட் நாளை தியேட்டரில் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் ஸ்பெஷல் காட்சியை முக்கிய பிரபலங்களுக்கு போட்டு காட்டப்பட்ட நிலையில் படத்தை பிரபலங்கள் பாராட்டி வருகின்றனர். படம் பார்த்த இயக்குனர் மணிரத்னம், பாரதி ராஜா உள்ளிட்டோர் வாழை திரைப்படம் மாரி செல்வராஜுக்கு நிச்சயம் பல விருதுகளை பெற்றுத்தரும் என்று பேசி வரும் நிலையில் படத்தை பார்த்த இயக்குனர் பாலா மாரி செல்வராஜுக்கு முத்தம் கொடுத்து சில நிமிடங்கள் மாரியின் கைகளை பற்றியபடி பேச முடியாத நிலையில் அமர்ந்திருந்தார். இந்நிலையில் நடிகர் தனுஷ் வாழை படத்தை பற்றி தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சிரிக்கவும் கைத்தட்டவும் அழவும் தயாராகுங்கள். உங்களை கலங்கடிக்கச் செய்யும் உலகத்திற்குள் நுழையத் தயாராகுங்கள். உலகம் முழுவதும் உள்ள சினிமா ஆர்வலர்களால் கொண்டாடப்படும் அழகான படைப்பு வாழை. இயக்குனர் மாரி செல்வராஜ் மற்றும் குழுவினருக்கு வாழ்த்துகள் என நடிகர் தனுஷ் அதில் பதிவிட்டுள்ளார்.